ணா எழுத்து வரும் சொற்கள். ஓ நா இன் ஓணான். க இன் நா டி கண்ணாடி. மூ நா று மூணாறு. க இன் நா கண்ணா. ம இன் நா மன்னா. அ இன் நா அண்ணா. வி நா இக்கு வீணாக்கு. அ இன் நா இந்து அண்ணாந்து. சு இன் நா இம்பு சுண்ணாம்பு. பு இன் நா இக்கு புண்ணாக்கு. ப இன் நா தே பண்ணாதே. உ இன் நா தே உண்ணாதே. ஏ இன் நா தே எண்ணாதே. ம நா ள இன் மணாளன். அ இன் நா ம லை அண்ணாமலை. அ ரு நா ச ல இம் அருணாச்சலம். ஆ நா தி இக் க இம் ஆணாதிக்கம். பே இன் நா தி இக் க இம் பெண்ணாதிக்கம். க இன் நா இ ர இம் கண்ணாயிரம். ப இன் நா ரி பண்ணாரி. பெ இன் நா ட இம் பெண்ணாடம். அ இன் நா வி அண்ணாவி. க இன் நா ள இன் கண்ணாளன். ஏ இன் நா மை எண்ணாமை.